யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
தனுஷ் சார் மூவிக்கு பூஜையெல்லாம் போட்டாங்க. ஒரே ஒரு சீன் மட்டும் தான்.
ஓகே.
இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு அந்த டயத்துல தான் பிக் பாஸ் வந்தது. இல்ல வேண்டாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அமரன் மூவி எடுத்தார்ல.
ஆமா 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 ஆமா. சோ இன்னும் எடுக்க இன்னும் ரிலீஸ் ஆகல, ஒர்க் போயிட்டு இருக்கு. சோ அந்த படத்துக்கு அப்பவே கேட்டிருந்தாங்களா உங்ககிட்ட?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னா இவளுக்கு என்ன அவ்வளவு பெரிய ஆளா, ஒரு விஷயம் பண்ணலன்னா இதுங்கெல்லாம் இதுக்கு தான் லாய்க்கு. சோ நம்ம என்ன பண்ணாலும் குறை சொல்றதுக்கு ஒரு கும்பல் இருக்கு.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
கார்னர் பீஸா இருக்கிறானே, குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்கானே.
வெரி ஸ்மார்ட்யா.
ஓ, பாக்குறதுலாம் அழகா இருக்கே.
ஆமாங்க, பாக்கிறதுல அழகா இருக்கு. நான் ட்ரெஸ் தான் சொன்னேன்.
எங்களோட கம்யூனிட்டி ஆள் இவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கு.
பண்றத மாமா வேலை, முதல்ல இங்கிலீஷ் புண்டையா.
இது எங்களோட பூங்காவனம், எங்களோட வானவில் தோட்டம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இனிமேதான் ஸ்டார்ட் ஆக போ.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்ன பண்ணுவாங்க அப்புறம்?
சூப்பர் சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
ஐயரு முட்டுல மாமி உன் திறமைய நீ காமி உன்னை காப்பாத்தணும் சாமி.
தைரியமா தைரியமா இருமா, தைரியமா இரு, ஆண்டவன் இருக்கா, ஒன்னும் ஆகாது, நான் உனக்காக ப்ரே பண்றேன்.
என் பேர் சுபி.
என் பேர் அபி.
ஸோ இந்த மாதிரி பேர்லேயே மேட்ச் ஆன எத்தனை கியூட் கப்புள் இருக்கீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க, அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு
மூஞ்சில வெள்ளையா குழ போட்டிருக்கோம், அதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிங்க. காலையில எழுச்சி போட்டோம், அது கழிச்சா சைனிங்கா வெள்ளையாயிடுமா.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
நான் சும்மா கைய காட்டாரு, கைய காட்டு.
எல்லாம் காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
வணக்கம்டா புள்ளா. கொஞ்ச நாளா நம்ம ஏரியால நம்ம குரல் இல்ல, அதனால சின்ன சின்ன குசுமி எல்லாம் கொடுக்குது குரல. டே
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா, இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
டேய் புள்ளா, ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்துச்சான், பத்து புலி இருந்துச்சான். அந்த பத்து புலியுமே அந்த சிங்கத்தை பார்த்து சிரிச்சுனே இருந்துச்சான். அதுக்கு அந்த சிங்கம் கே
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆள் இருக்குன்னு ஆடுற மாதிரி இருக்குடாப்ல. அப்ப நாங்களா இறங்கணும் ஏன் எல்லா பேரும் ஓடுற மாதிரி இருக்குடாப்ல. கணக்கு வழக்குல சரியா இருக்கு.
நான் சண்டை போட வரல நண்பா, உன் ஒப்பீனியன் எடுத்து உன் சூத்துல சொருவிக்கோன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா? அப்புறம்
கண்டமனூர்காரர் விஷயம் அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. தம்பி பொண்டாட்டிய தாம் பொண்டாட்டி மாதிரின்னு அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
பதார்த்தமா விட்டு கொடுத்தியா?
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
நான் இந்த விஷயம் வீட்டு வேலைக்காரனுக்கு தெரிஞ்சு வேலைக்காரனோட முடிச்சுக்கலான்னு தோட்டத்து பக்கம் ஒதுங்கினேன்.
தெரிஞ்சு
ஆனா தோட்டக்காரனும் பார்த்து
ஏய், நீங்களா எங்க இருந்துடா வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
நான் வந்து பிகினில பிக்சர் போடுறேன் அப்படின்னா எனக்கு அது ஓகே, எனக்கு அதுல தப்பா எதுவுமே தெரியல. பட்
காமிங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன?
நான் அதுல வந்து கான்ஃபிடென்ட்டா ஓகே நான் அதை போஸ்ட் பண்ண போறேன், நான் அதை போடுறேன்னு தெரியற டிசைட் பண்றேன்னா
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அதுல இருக்கிறது என்னோட மூஞ்சி தானே, எனக்கு அது ஓகேயா இருக்கிறதுனால தான் நான் போட்டேன்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு.
சில சமயம் பைத்தியம் பிடிக்காம போகணும்னா இருக்கிற இடத்துல இருந்து எங்கேயாவது போயிடணும், அது மட்டும் தெரியுது.
கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போ.
மெயின் இந்த ஸ்டெப் தான் பாத்தியா? Watch my foot carefully.
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
உன்னை காணாது நான் இன்று நான்.
நல்லா பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சொல்ல ஆசை தான், ஆனா என்ன பண்ண, ஒரு புண்டையும்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
தப்பான பொண்ணு மேடம். யாரோட
நீங்களாம் நீங்களாம் மென்டலடா நீங்க. இவங்ககிட்ட எல்லாம் செவுத்துல பேசுற மாதிரி ஒரு மீம் இருக்கும்ல, செவுத்தை பார்த்து பேசுற மாதிரி. இவங்க மண்டையில எதுவுமே ஏற.
சரி சரி, செருப்பு ரெண்டு பேத்துக்கிட்ட.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? கரெக்ட். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
என்ன மறுபடியும்?
இல்ல, இடம் ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
அகாடமிக்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஸ்கில்ஸ் ரொம்ப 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 முக்கியம். படிப்புல அவுட் ஆஃப் அவுட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம் தான்.
உட்காந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள். பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளை வச்சு உங்களுக்கு படம்.
ஸ்போர்ட்ஸோ, மியூசிக்கோ, டான்ஸோ, ஆக்டிங்கோ, பைக்கிங்கோ, car, travel, vlog, editing, writing, எக்கச்சக்கமான துறை இருக்கு. இதெல்லாம்
என்கிட்ட ஒரு மயிரும் இல்லை, உங்ககிட்டயும் இல்லை, அது வேற.
லெசன்ஸ் இருக்கு, பண்ணி பண்ணி கத்துக்கோங்க. ஆனா சும்மா மட்டும் இருக்காதீங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ஏதாவது ஒரு ஸ்கில் கத்துக்குங்க. ஒரு
இவருக்கே ஒருத்தர் அட்வைஸ் பண்ணோம், இவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ரீல்ஸ் அக்கா, ஏன் கேர்ள்ஸ் நீங்க நைட்டி போடுறீங்க?
டேய் பாய்ஸ் எப்படி உங்களுக்கு லுங்கியா, அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கு நைட்டிடா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நாங்க வேலை பார்க்கும்போது உங்களை மாதிரியே நாங்களும் இப்படி எடுத்து கட்டுவோம். இப்படி கட்டினாதான்டா எங்களால ரிலாக்ஸா வேலை பார்க்க முடியும்.
வச்சு பாரு
பாருங்க.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
Sorry sorry.
வந்து பைக் ஓட்டலாம் எல்லாருமே இப்போ பைக் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பெண்கள் வந்து. ஆனா வந்து இன்னமும் பிரேக்குக்கு பதிலாக காலை யூஸ் பண்றாங்க.
என்ன டிசைன் எலவுனே புரியலையே. வண்டி வாங்கி கொடுத்து இத்தனை வருஷத்துல பிரேக் ஷூ வண்டிக்கு மாத்தினதே இல்ல.
ஏன்னா நான் ஒரு லாரி டிரைவர் ஆக்சுவலி. சுத்தி சுத்தி வருவாங்க, பிரேக்கே அடிக்க மாட்டாங்க, காலை ஊண்டிக்கிறாங்க, முன்னாடியே நிப்பாட்டிக்கிறாங்க.
அப்பா அம்மா வண்டியை எடுத்துக்கிட்டு சந்துக்குள்ள ஓட்டி பழகிட்டு அவங்க வாட்டுக்கு ரோட்ல எடுத்து வராங்க. இதனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா நிறைய விபத்துகள் ஏற்படுது.
खत्म.